ஆண்களை பொறுத்த வரைக்கும் அமர்க்களமான ஆண்டு. குரு லாபத்துக்கு வரப்போறாரு செகண்ட் ஹாஃபில். அப்போ நல்லா தான் இருக்கும் அவங்களுக்கு. வீட்டில் வந்து அவங்களுடைய சந்தோஷம் இருக்க போகுது, மனைவியோட ஒரு ஒற்றுமை வரப்போகுது. சரிங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும். ஏழுல சனி, ஏழுல சனி இருந்தால் அது பேர் பொருந்தா காமம்ங்கிறான். ஒருத்தர் ஜாதகத்தில் ஏழுல சனி இருந்தால் அவங்க லைஃப் பார்ட்னரோட ப்ராப்ளம் இருக்கும். அப்படி ஏழுல சனி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஆண்களுக்கு குடும்பத்தில் மனைவியோட சில கருத்து மாறுபாடு இருக்கும். அந்த நேரத்தில் சுக்கிரனுடைய அனுகூலம் இவங்களுக்கு சாதகமாக உட்காந்துட்டதுனால குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். சரிங்களா? அவங்க கேட்குற நகையை வாங்கி கொடுத்து, அவங்க கேட்குற மாதிரி சொத்து வாங்கி கொடுத்து, அவங்க கேட்குற மாதிரி சுப விஷயங்கள் நடத்தி, எல்லாம் அவங்க கேட்குற மாதிரி வாழ்ந்து ஆண்கள் நிம்மதியாக இருப்பார். பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதிக்கக்கூடிய ஆண்டு. தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் நகைகள் வாங்குவார்கள், தன்னுடைய சம்பாத்தியத்தில் வீடு மனை வாங்குவார்கள், தன்னுடைய சம்பாத்தியத்தில் வாகனம் வாங்குவார்கள். எவ்வளவு விஷயம் பாருங்க. நிறைய கன்னிராசி பெண்கள் கார் ஓட்டுவாங்க, டூ வீலர் ஓட்டுவாங்க, பல துறைகளில் சாதிப்பாங்க, எல்லா துறைகளிலும் வல்லமையாக இருப்பார்கள். கன்னிராசி இளம்பெண்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவியும். புதிய தொழில் துவங்கக்கூடிய யோகம் உருவாகும். வயது நிறம் நிறைந்தவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் திருமண பிரச்சனைகள் சிலருக்கு.